Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் மகிழ்ச்சியாகவும் அனுதினமும் ஒவ்வொரு செகண்டும் அழகாக கொண்டாடிட்டு இருக்கேங்க அப்படிங்கிற ஒரு பதிவை எப்பயுமே பதிய வைங்க. நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader, healer, meditator and மோட்டிவேட்டரும் கூடங்க. இது ஜென்ரல் ரீடிங், பார்க்குறவங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இது வேறு ஒருத்தவங்களுக்குன்னு விட்டுருங்க. அடுத்தது வந்து இப்போ நம்ம என்ன கார்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு லவ் ரீடிங் தாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து லவ்வில் அந்த ஒரு டேர்மாக இல்லை, அந்த ஒரு கஷ்டத்தில் இருந்து இப்போ வந்து ரொம்ப வந்து மனசு பாதித்து இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நிறையா பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க. லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுள் வந்து என்ன ரீடிங்னு நான் வந்து நிற்கும் போது எனக்கு வந்து லவ் ரீடிங் போடு அப்படின்னாங்க. இது வந்து நோ கான்டாக்டாக இருக்கலாம், நீங்கள் இப்போது பிரிஞ்சு இருக்கலாம், ஒன் சைட் லவ்வாக இருக்கலாம், கார்மிக் ட்வின்னா ட்வின் ஃப்ளேமாக எதுவும் தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம். அவங்க உண்மையாக லவ் பண்ணாங்களா லவ் பண்ணலையா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே தெளிவற்ற ஒரு சுச்சுவேஷனில் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து உங்கள் பர்சன் வந்து உண்மையாக அவங்களை லவ் பண்ணுறாங்களா நடக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு பர்சனல் ரீடிங்கில் தான் தெரியும். இது உண்மையாக உங்களை அவங்க வந்து மைண்டில் இப்போதைக்கு அவங்க பிரிஞ்சிருக்காங்க, அவங்களுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை அவங்களுக்குள்ளே இருந்து தோண்டி வெளியில் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க போகிறேன். நீங்கள் கேட்டுட்டு அப்படியே என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அவங்க தலைக்குள்ளே போய் போட்டுறேங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதில் வந்து நிறையா விஷயங்கள் அவங்க வந்து உங்களுக்கு தெரியாமல் மைண்டில் வச்சுருக்காங்க. வேணான்னு சொல்லி நீங்கள் தூக்கி போட்டிருக்கலாம், வேணான்னு சொல்லி அவங்களும் தூக்கி போட்டிருக்கலாம். பிரச்சனைகள் சூழ்நிலைகள் காரணமாக நீங்கள் பிரிஞ்சும் இருக்கலாம். சில இடங்களில் சில பேருக்கு வந்து உண்மையான முகத்திரையும் வந்து காட்டப்பட்டிருக்குங்க. இவங்க உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சவங்க சில இடங்களில் துரோகமும் பண்ணியிருக்காங்க. இது வந்து லவர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து ஃபேமிலி லைஃபுக்குள்ளே கமிட்டாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இணைந்த தம்பதியினருக்கும் இந்த ரீடிங் வந்து ஒத்துப்போங்க. ஆரம்பத்தில் எப்படி அவங்க இருந்தாங்க, உங்களை எப்படி நினச்சிட்ருக்காங்க, இப்போ பிரிந்திருந்தாங்கன்னா அவங்க மைண்டுக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. இது வந்து ஜென்ரலாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ரெசனேட் ஆகும். இது பர்டிகுலராக எல்லாரும் ஒரே விதமான ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்க மாட்டீங்க. உங்களுடைய சுச்சுவேஷன், சூழ்நிலை, உங்கள் காதல், நீங்கள் இப்போ எந்த சூழ்நிலையில் பார்க்குறீங்க, ஃபஸ்ட் ஸ்டேஜாக செகண்ட் ஸ்டேஜாக, நிறைய பேருக்கு வெவ்வேறு விதமான ஒரு சுச்சுவேஷனில் இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் உண்டான ஒரு ஜென்ரல் ரீடிங் ஒத்து போச்சுன்னா இது உங்களுக்கானது அப்படின்னு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. ஜஸ்ட் இதில் உண்டான ஏதாவது ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்கலாம், அந்த ஒரு மெசேஜை மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் வர்றத விஷயங்களை வந்து வாலண்ட்ரியாக எனக்கு தான் சொல்லிட்டாங்க, எனக்கு தான் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது மாதிரிலாம் எடுக்காதீங்க. நான் மோஸ்ட்லி வந்து இதில் ஒரு பேடாக எந்த விஷயம் வந்திருந்தால் கூட நான் உங்களை மாற்றக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய, அதுலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற நிறைய கைடன்ஸும் கொடுக்குறேன். அதே சமயம் வந்து கடவுளோட கையை பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க, அவங்க ஒருத்தவங்க தான் காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டிவைன் மெசேஜஸாக தான் என்னுடைய சேனலில் வர்ற ஒவ்வொரு மெசேஜஸுமே இருக்கும். இன்றைக்கி நம்ம லவ் ரீடிங்கில் என்ன மெசேஜஸ் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாங்க.
இன்றைக்கி நீங்கள் எந்த விஷயம் கவலைப்பட்டுட்ருக்கீங்க, லவ்லையாக இருக்கட்டும், லைஃப்லையாக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சந்திச்சுட்டு இருக்கிற எந்த விதமான ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும். சில பேர் கேட்டிருந்தாங்க, இது லவ்வர்ஸ்க்கு மட்டும் போடுறீங்களா, எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து சண்டை போட்டு போகிறாங்களே அவங்களுக்கும் ஒத்து போகுமா அப்படின்னா, நீங்கள் ஆசையாக நீங்கள் லவ் பண்ணுற எல்லா ஜீவராசிகளுக்குங்க அதுக்கும் ஒத்து போகும். அவங்களும் நீங்கள் நேசிக்கிறீங்க தானே உண்மையாக, அவங்களும் சில காரணங்களால் உங்களை பிரிஞ்சும் இருக்கலாம், அதுக்கும் ஒத்து போகுங்க. இது லவ் அப்படிங்கிற பேஸ் தாங்க. அது வந்து காதலர்களுக்குள்ளே மட்டும் கிடையாதுங்க. அம்மா, அப்பா, குழந்தை, பிள்ளைங்க இந்த மாதிரி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அதுக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாங்க. உங்கள் உங்கள் பிரச்சனை குறித்து நீங்கள் வந்து அதை மேட்ச் பண்ணி உங்கள் லைஃபுக்கு வந்து நீங்கள் அதை இன்க்ளூட் பண்ணி இதில் என்ன மெசேஜஸ் உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நல்ல மெசேஜஸ் தான் நிறையா வரும். அதை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் வாழ்க்கை வந்து இப்போ தடுமாறிட்டுருக்கு, எனக்கு பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது, எனக்கு ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல, ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஒரு விஷயங்கள் எதுக்கு நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கடவுள் கொடுப்பாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஈஸியாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அப்போதைக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்குங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த இடத்துல இப்படி நடக்குது, இதெல்லாம் வந்து இதனால தான் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லும்போது, ஓ அதனால தானா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்ம தான் நம்ம பயணத்தை வந்து கடந்து போகணுங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என்னோடய பயணத்தை நான் தான் கடக்கணும், என்னோடய பாதையை நான் தான் கடக்கணும், உங்களுடைய பாதையை நீங்கள் தான் கடக்கணும். அதனால் கடக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த நம்ம உயிர் உள்ள வரைக்கும், இந்த டெஸ்டினேஷன் நம்ம ரீச் பண்ணுற வரைக்கும் கடந்து தான் ஆகணும். அதை வந்து ஒருத்தரோட கையை பிடிச்சி கடவுளோட கைடன்ஸோடு போகிறது அப்படிங்கிறது நமக்கு தான் வந்து ஒரு சேஃப்டிங்க, ஒரு கான்ஃபிடென்ட்டுங்க, ஒரு தைரியமுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற யார்கிட்ட கேட்டாலும் அது சரியான ஒரு முடிவாக இருக்குமா அப்படின்னா சில நேரம் இருக்கும், சில நேரம் சொல்ல முடியாதுங்க. அவங்கவுங்கள வந்து ஒரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வச்சு தான் நமக்கு வந்து எந்த ஒரு ஆன்சருமே கொடுப்பாங்க. ஆனால் கடவுள்கிட்ட எல்லாரும் ஒன்று தாங்க. எல்லாருக்கும் சமமான ஒரு ரீடிங்கு, ஒரு கைடன்ஸ் மட்டும்தான் கடவுள்கிட்டேருந்து நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். எனக்கு வந்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அவங்க தப்பாக ஒன்றும் கேட்கல. நீங்கள் வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் அடிபட்டு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே வந்திருக்கீங்க, நல்லது. ஆனால் வந்து எல்லா விஷயங்களும் இப்படி அப்பட்டமாக ஓப்பனாக நீங்கள் சொல்கிறீங்களே, இது வந்து அவ்வளோ நல்லதுக்கு இல்லை, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன் அப்படின்னாங்க. எனக்கு வந்து நான் அவங்க போட்ட கமெண்ட்லேருந்து அந்த வீடியோக்குள்ளே போய் நான் பார்க்குறேன், எந்த இடத்துல நான் தப்பாக கைட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல. எல்லாமே நல்லது சொல்லியிருக்கேன். நல்லது சொல்கிறது இந்த உலகத்தில் வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே பார்க்கும்போது எனக்கே சிரிப்பாக இருக்குங்க. எவ்வளோ பேர், எவ்வளோ சித்தர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எல்லாம் நிறையா விஷயங்களை பின்னாடி வரவங்களுக்கு சொல்லக்கூடாது, அவங்க கஷ்டப்படட்டும் அப்படின்னு விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இந்த சித்த மருத்துவமும் இருக்காதுங்க. நிறையா விஷயங்கள் மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டும் பிடிச்சிருக்க மாட்டாங்க. நிறையா பேருக்கு நான் இவ்வளோ கஷ்டங்கள்லாம் எதனாலங்க வருது, நம்ம மனசு எப்படி அது வந்து இருக்குது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாதனால தாங்க இவ்வளோ கஷ்டத்துக்குள்ளே வரோம். நம்ம உடம்ப சரியாக பார்த்துக்காதனால தானங்க இவ்வளோ ஒரு வியாதியோட ஒரு சுச்சுவேஷனில் ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கும். இந்தந்த வியாதிக்கு இந்தந்த மருந்து அப்படிங்கிறத வந்து அவங்க மறைச்சி வச்சுருந்தாங்க, எதுலேயும் எழுதி வைக்காமல் ஒளிச்சு வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்மளாம் உயிரோடவே இருக்க முடியாதுங்க. இன்றைக்கி எவ்வளவோ வந்து அந்த இங்கிலீஷ் மெடிசின்ஸ்லாம் வந்தால் கூட அவங்க எழுதி வச்ச அந்த வந்து சித்தர்கள் எழுதி வச்ச அந்த மருந்து அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருந்துங்க. அந்த ஒரு விஷயம்லாம் அவங்க ரகசியமாக வைக்கலை. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சாங்க. இறந்தும் கூட நிறைய சித்தர்கள் மேலேருந்து நிறைய கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ஹையர் செல்ஃப்டேருந்து தான் நான் நிறையா கைடன்ஸ் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. இந்த யூடியூப்பில் நிறைய பேர் வந்து நிறையா வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவு கொடுக்குறவங்களா இருக்கட்டும், நிறையா வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறவங்களா இருக்கட்டும், எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களை தான் வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்குறாங்க. அதன் பணியில் தான் என்னை வந்து கடவுள் வந்து நான் இந்த மாதிரிலாம் ஒரு யூடியூப்பில் உட்காந்து மணிக்கணக்காக அப்படி பேசுவேன், நிறையா பேருக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நிறையா பேரோட வாழ்க்கையை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து நான் பண்ணணுங்களாம் வந்து ஒரு ஐடியாலாம் வச்சு இந்த ஒரு எல்லா எவ்வளவோ ஒரு ஃபீல்டு இருக்குங்க இந்த யூடியூப்பில். சமையல் ஃபீல்டு இருக்குது, நிறைய பியூட்டி ஃபீல்டு இருக்குது. இது எல்லாத்துலேயுமே நான் தேர்ச்சி பெற்றது தாங்க. சமையலில் சூப்பராக பண்ணுவேன், பியூட்டிஷியன் தான் நான். ஆனால் வந்து நான் தேர்ந்தெடுத்த பணி அப்படிங்கிறது வந்து எனக்கு இது ஒரு பேஷனேட்டாக இருக்குங்க. நான் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறவங்களுக்கு என்னோட அந்த ஒரு சின்ன ஒரு மெசேஜாக இருக்கட்டும், கடவுள்கிட்டேருந்து வாங்கி கொடுக்குற அந்த கைடன்ஸாக இருக்கட்டும், ஒரு வழித்துணையாக கூட்டிகிட்டு போகுது இல்லையா? நான் கஷ்டப்பட்டு வந்தேங்க. எனக்கு வழித்துணை யார் அப்படின்னா கடவுள் தாங்க. இந்த எனக்கு வந்து நான் வெளியில் யார்கிட்டேயும் சொல்லவும் முடியல, சொன்னாலும் அதுக்கு உண்டான கைடன்ஸ் இல்லைங்க. யார் யாரெல்லாம் வந்து உதவி பண்ணுவாங்க, நமக்கு வந்து கடைசி வரைக்கும் நம்மளை பார்த்துக்குவாங்கன்னு நினச்சவங்க எல்லாருமே வந்து இங்கே நம்மளை வந்து காயப்படுத்தும் போது, துரோகம் பண்ணும்போது கடைசியில் வந்து யார் கைங்க பிடிக்க முடியும்? கடவுள் கையில் தாங்க. நம்ம கடைசி வரைக்கும் வாழ்ந்தானோ இல்லையா? நமக்கு எந்த நாள் வரை நம்மளுடைய வாழ்க்கைன்னு குறித்து வச்சுருக்காங்க இல்லையா கடவுள், அந்த நாள் வரைக்கும் நம்ம வாழ்ந்து தானே ஆகணும். இந்த பிரச்சனைகள்லாம் குறித்து இதை பார்த்து பயந்து நம்ம உயிரை விட்டு நம்ம போக முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு லேசான ஒரு விஷயம் கிடையாதுங்க நம்ம உயிர். உயிர் அப்படிங்கிறதே கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு விஷயங்க. சேலஞ்சஸ்லாம் வந்து சும்மா கடவுளோட கையை பிடிச்சிக்கிட்டோம்னா அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரிங்க. அழகாக ஸ்மூத்தாக அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாங்க. வாழ்க்கையில் எல்லாரும் பிரச்சனைகளை குறித்து பயப்படுறாங்க. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாதுங்க, எல்லாருக்குமே இருக்குது. அதை ஹேண்டில் பண்ணுற விதம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அந்த ஒரு சப்ஸ்கிரைபர் என்னை கேட்டாங்க, அது வந்து நான் தவறாக நான் எதுவும் சொல்லலை. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு புரியல. நான் எதுவும் தப்பாக நான் யாரையும் கைட் பண்ணல. அடுத்தது வந்து நம்மளுடைய அந்த ட்ரூ லவ் டேர்ன்ஸ், உண்மையான காதல் வந்து இரு சோலையும் ஒன்றாக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டதுங்க. பேசிகிட்டே இருந்து நான் இதை விட்டுட்டேன். அடுத்தது வந்து லவ் அப்படிங்கிற என்ன அப்படின்னா சொல்கிற விஷயம் கிடையாது, அது வந்து செய்கிற விஷயம், செயலில் கொண்டு வந்து காட்டுற கூடிய ஒரு விஷயந்தாங்க லவ் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து லவ் அப்படிங்கிறது வந்து வாயிலே சும்மா சொல்லிகிட்டு இருக்காமல் செயலில் செய்து காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் பர்சன் மைண்டுக்குள்ளே நிறையா விஷயங்கள் இப்படி ஓடிட்டுருக்கு. நீ தான் இந்த பூமியின் வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இந்த பூமியோட சொர்க்கம் நீ தான். இதில் வந்து 10 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து நான் ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன். ரொம்ப ப்ராமினெண்ட்டாக வருது, அது இம்பார்ட்டண்ட்டாக வருதுங்க. அடுத்தது வந்து என்னுடைய அந்த ஓஷன் அப்படிங்கிற அந்த பெருங்கடலுக்கு நீ தான் தண்ணி அப்படிங்கிறது. எப்படி வந்து அந்த பெருங்கடலையும் தண்ணியும் பிரிக்க முடியாதோ அதே போல தான் உன்னையும் என்னையும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பிரிவினை வந்தாலும், எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும் நம் உறவுக்கிடையில் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தாட்டு உங்கள் பர்சன் மைண்டுக்குள்ளே ஆழமாக இருக்குங்க. அடுத்தது வந்து உன்னை பார்க்கும்போதே உன்னோட அந்த அழகான சிரிப்பை பார்க்கும்போதே அன்றைக்கி டே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுது. அவ்வளோதான், நான் ஃப்ளாட்டு, என் வாழ்க்கையே அன்றைக்கி ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, நான் வேறு எதையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டேன். உன் சிரிப்பை பார்த்தாலே அன்றைக்கி டே ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, அன்றைக்கி என்னோடய வேலை ஃபுல்லாக கெட்டு போச்சு. அப்படி வந்து ஒரு உங்கள் சிரிப்பே அவங்கள வந்து ஒரு மயக்கத்தில் கொண்டே விடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. அடுத்த கார்டு என்ன வருது அப்படின்னா, நெக்ஸ்ட்டு கார்டு, நம்ம ரெண்டு பேரும் அழகான ரெண்டு சொரக்கா மாதிரி, நம்ம ஏன் மூணாவது ஒரு அழகான ஒரு சொரக்காயை வந்து உருவாக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணம் பண்ணி உங்களுடைய அந்த நெக்ஸ்ட்டு லைஃப்பை வந்து குறித்து கேட்குறாங்க. குழந்தை, குட்டி, குடும்பம் அப்படின்னு நம்ம ஏன் செட்டில் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு மெசேஜ். என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியான்னு ஓப்பனாக கேட்காம சொரக்கா பூசணிக்கான்னு கதை விடுறாங்க. அடுத்தது வந்து இந்த பூமியில் வந்து அந்த கிராவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா கூட உன்கிட்டேருந்து ஏதோ ஒரு புவி ஈர்ப்பு மாதிரி ஏதோ ஒன்று இழுக்குது. உன்னுடைய காதல் தான் என்னை வந்து உன் பக்கம் இழுக்குது. அந்த ஒரு சக்தி வந்து உனக்கு இருக்குது, உன்கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. அதுதான் நான் வந்து உன் மேலே விழுகிறதுக்கு, உன்கிட்ட வர்றதுக்கு உண்டான ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. I love you so much அப்படிங்கிறது காதலர்கள் பேசிக்கிற ஒரு மொழிங்க. I love you so ducking much அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பார்ட்னர், அதாவது நீங்கள் லவ் பண்ண பார்ட்னராக இருக்கலாம். அவங்க வந்து கொஞ்சம் ஃபேட்டாக, சப்பியாக, அழகாக, க்யூட்டாக இருக்கலாம் சில பேருக்கு. அதை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. நீங்கள் எப்படி இருந்தாலும் அவங்க லைக் பண்ணுறாங்க. உங்களை சப்பினஸ்ஸாக அவங்க அழகாக லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். உனக்கு 1லேருந்து 10 வரைக்கும் எந்த ரேங்கிங் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா 9 தான் கொடுப்பேன். முழுசாக 10 கொடுக்க மாட்டேன். ஏன்னா 9 + 1 சேர்ந்தால் தான் 10. அந்த 1 நீ உன் வாழ்க்கையில் நீ தேடுற அந்த 1 நான் தான், அந்த 1 அண்ட் ஒன்லி நான் தான் அப்படின்னு சொல்லி மேக்ஸில் கணக்கு பண்ணிட்டாருங்க. I love introverting with you. நான் வந்து உனக்குள்ளே இருக்கிறத, உனக்குள்ளே கரைஞ்சி போகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீயும் நானும் ஒன்றா இருக்கணும் எப்பயுமே அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு காதல் வசனம் இதில் வந்து தென்படுதுங்க. அவங்க சொல்லியிருக்கலாம், சொல்லாமல் மறைச்சும் இருக்கலாம். இப்போ அவங்க கரண்ட்டில் அவங்க மைண்டுக்குள்ளே நிறையா விஷயங்கள் ஓடுதுங்க. அதில் இதெல்லாம் ஒன்று. அடுத்தது வந்து லவ் வந்து எப்பயுமே வந்து எந்த ஒரு தடங்களையும் ரெக்கக்னைஸ் பண்ணாதுங்க. உனக்கும் எனக்கும் வந்து வேறு ஜாதி, நீ வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி, நோ, அதெல்லாம் பார்க்க மாட்டோம். அடுத்தது வந்து உனக்கு வயசு வித்தியாசம், நீ மூத்தவன் நான் சின்னவன், நோ பேரியர், அதையும் பார்க்க மாட்டேன். உன் ஃபேமிலி ஏற்றுக்காது, என் ஃபேமிலி ஏற்றுக்காது, நோ, அதையும் கண்டுக்க மாட்டேன். இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, நீ மட்டும்தான் எனக்கு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முன்னிலைப்படுத்தி எப்பயுமே காதல் இருக்கும். எவ்வளோ தடைகள் நம்மளை சுற்றி இருந்தாலும் எனக்கு எந்த தடையும் எனக்கு தேவையில்லை, நீ ஒருத்தி மட்டும், நீ ஒருவன் மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் உங்கள் பார்ட்னர் இப்போ இருக்காங்க. எனக்கு ரொம்ப வந்து நான் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நான் ஆச்சரியப்படுறேன் உன் கூட இருக்கும்போது அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையே வந்து ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்காம், ஒரு அதிசயமாக, ஒரு ஆச்சரியமாக உன் கூட இருக்கும்போது அப்படின்னு சொல்லி அழகான வசனம் பேசுகிறாங்க. பாடல் மூலமாக அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த பாடல் கேட்கும்போது அவங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிறது, வீசுகின்ற தென்றலே வேலையில்லை நின்று போ, பேசுகின்ற வெண்ணிலா பெண்மை இல்லை ஓய்ந்து போ. நீங்கள் அந்த இடத்துல இல்லை, இப்போ வந்து பிரிந்திருக்கிற சுச்சுவேஷனில் தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. நோ கான்டாக்டில் இருக்கலாம், ஒன் சைட் லவ்வாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு கிளாஷஸ் உங்களுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டுருக்கலாம். அதெல்லாம் வந்து காற்றே வேணாம் நீ போ, என் காதலே இல்லை, நீ காற்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது கண்ணாடி பார்க்கையில் அங்கே முன்னாடி உன் முகம்தான். கண்ணாடி பார்த்தா கூட, நின்னா கூட, நடந்தால் கூட, எங்கே பார்த்தாலும் உன்னோட முகம்தான். கண்ணாடியிலையும் நீ தான் தெரிகிற, அங்கே நின்னாலும் நீ தான் தெரிகிற, இங்கே நின்னாலும் நீ தான் தெரிகிற, கொலுசு சத்தமாகவும் நீ தான் இருக்க, எங்கே பார்த்தாலும் என்னை சுற்றிலும் நீ தான் இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க இங்கே புரிய வருதுங்க. அவங்க தேடுறாங்க, அதை தான் வந்து தெளிவாக தெரியுது. முன்னாடி தேடலை, இப்போ வந்து அவங்களுக்குள்ளேயே நிறையா விஷயங்கள் உங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். பெண்ணே மறந்தாய் அப்படின்னா சில பேர் வந்து பர்டிகுலராக ஜென்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, என்னை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் வந்து முள் மாதிரி என்னை காயப்படுத்திகிட்டு இருக்க, என் மனசுக்குள்ளே ரொம்ப காயமாக இருக்குது, நீ கொடுக்குற அந்த வலி வேதனை, உன்னால தான் நான் பிறந்தேன், இன்றைக்கி உன்னால தான் நான் சரிஞ்சிருக்கு என்னோடய வாழ்க்கை அப்படின்னா, உனக்காக தான் இந்த இதயமே இருக்குது, நீ மட்டும்தான் வாழக்கூடிய அது ஒரு அழகான ஒரு இடம், என்னோடய உயிர் இருக்கிற வரைக்கும் நான் எப்பயுமே உன்னோட அடிமை தான் நான் அப்படின்னு சொல்லி அடிமை வீரவசனம்லாம் வந்து பேசுகிறாங்கங்க. நிறையா உங்களை பிரிந்திருக்கிறதுனால அதோட ஏக்கம் தாக்கம் எல்லாம் நிறையா இருக்குது. தாரமே தாரமே வா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க இதில் வந்து நிறையா வந்து வருது. உங்களை வந்து ஒரு மனைவியாகவோ கணவனாகவோ அவங்க நேசித்து வாழ்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் தான் அவங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து உன்னை மறந்துட்டேன் அப்படின்னு நான் நினச்சா கூட எந்த இடத்துலையும் நான் உன்னை நினைக்கலன்னு சொல்லு, எல்லா இடத்துலையுமே நான் உன்னை நினைக்கிறேன். எந்த விஷயம் பார்த்தாலும் நான் உன்னை நினச்சிட்டு தான் இருக்கேன். என் பிரிஞ்சு இருந்தாலும், தற்போது சுச்சுவேஷனில் பிரிஞ்சிருந்தால் கூட என்னோடய அன்பு பொய் கிடையாது. இதில் வந்து ஒரு சில பேரோட லவ் வந்து ஒரு கார்மிக்காக இருக்கலாம். நிறைய பேர் வந்து ஒரு விரோதமான ஒரு லவ்வாக கூட நமக்கு கொடுத்துருக்கலாம். அந்த இடத்துல கூட ஒருத்தர் உண்மையாக இருந்திருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து சொல்கிற ஒரு விஷயமா கூட இந்த பாடல் வந்து இருக்குங்க. என்ன நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, ஆனால் என்னோட காதல் உண்மையான காதல் அப்படின்னு அவங்க சொல்கிற மாதிரியும் சில விஷயங்கள் இங்கே வருதுங்க எனர்ஜியாக. அடுத்தது வந்து உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். டிவைன் சொல்கிறாங்க ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு. இது எல்லாமே சில ஹையர் பர்பஸ்க்காக தாங்க, டிவைன் பர்பஸ். டிவைன் வந்து சில சீக்ரெட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, அது நமக்கு தெரியாதுங்க. உங்களுடைய வாழ்க்கை இந்த விஷயம்லாம் நடக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு சில விஷயங்கள் வச்சுருக்காங்க. இந்த கஷ்டங்கள்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிளெஸ்ஸிங் வெளிப்படும். எல்லாத்தையுமே ஒத்து போய் போங்க, ஏற்றுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுடைய இன்னர் பீஸ், இன்னர் அமைதிக்கு உண்டான ஒரு கீங்க. சில நேரங்களில் வந்து சில விஷயங்களை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு பாயிண்டில் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நமக்கே தெரியும் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றணும் அப்படிங்கிற அந்த கண்ட்ரோலை நம்ம எடுக்க முடியாதுங்க. அந்த சேஞ்ச் நம்மளால் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத ரொம்ப லேட்டாக தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். சரண்டர் மோடுக்கு வந்துடுங்க. அதை தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், கடவுளை பிடிச்சிக்கோங்க, அவர் எது கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. அது அவர் பெஸ்ட்டான ஒரு விஷயம் தான் அவரோட குழந்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணுங்கள். சில விஷயங்களை சரண்டர் பண்ணும்போது தான் ஒரு புதிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரி ஆகும். Let go பண்ணுங்கள், பழைய விஷயங்களை let go பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வருது அப்படின்னா அது உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே ஒரு ஆழமான ஒரு இணக்கத்தை வந்து கொண்டு வருங்க. மாற்றம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. காதல் எப்பயுமே வெற்றி அடையுங்க. சில மாறுதலான ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அடுத்தது வந்து உங்களுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இன்னர் செல்ஃபுக்குள்ளே கண்டிப்பாக போய் உள்ளே பாருங்கள். எந்த விஷயம் உங்களை இந்த மாதிரி ஒரு காயப்படுத்துது, கஷ்டப்படுத்துது, வேதனைப்படுத்துது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பாருங்கள். எந்த விஷயம் பண்ணால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை முன்னேறி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத உள்ளே நோக்கி போங்க. கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தீர்வு கொண்டு வர முடியாது. ப்ளேஃபுல்னஸ் போச்சுங்க. நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு ஜாலியான ஒரு பர்சன், எதை பற்றியும் பெருசாக அலட்டிக்க மாட்டீங்க, ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க, ஃபீல் பண்ண மாட்டீங்க. இப்போ சிரிப்பை தொலைச்சிட்டிங்க. சில இடங்களில் ஜாலியாக சந்தோஷமாக உங்களுடைய குழந்தைத்தனத்தை கொண்டு வாங்க. காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு அழகான ஒரு ஹீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. அது காயப்படுத்துகிற விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காதல் மெசேஜஸும் வருது, டிவைன் மெசேஜஸும் வருது. ஒரு செயின் மாதிரி தொடர் நிகழ்ச்சியாக, தொடர் சம்பவமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ஏதோ ஒரு செயின் மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதிலேருந்து வந்து இந்த மாதிரி நடக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை இப்போ வந்து ஒரு அஃபெக்டான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ இருக்கீங்க. உங்கள் காதலில் சேரணும்னு நீங்கள் நினச்சா கூட அந்த இடத்துல சில தடங்கல்கள், உங்களுக்குள்ளேயும் கிளாஷஸ் நிறையா இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் சரியாக புரிஞ்சிக்காமையும் இருக்கலாம். சில பேர் வந்து நிறையா நல்லவர்னு நினச்சி, நல்லவங்கன்னு நினச்சி பழகுனவங்க ஏமாற்றியும் இருக்கலாம். அந்த ஒரு விஷயங்கள் புரிதலாகவும் இருக்கலாம். நிறைய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருதுங்க. அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ணி வரணும். நிறையா மலைகள், நிறைய பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் பார்க்கும்போது அங்கே ஒரு அழகான பிரகாசமான அந்த சூரியனோட ஒளி தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிரகாசமான வாழ்க்கையை உங்களுக்கு வரணும்னா சில பிரச்சனைகளை, சில தடைகளை தாண்டி நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக கடவுள் இருக்காருன்னு கடவுளை பிடிச்சிக்கிட்டு வாங்க. அடுத்தது வந்து சில சட்ட சிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து நேரிடலாம். அது வந்து போலீஸு, கேஸு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி போகிறப்ப அந்த இடத்துல ஒரு தடை கற்களாக கூட வரலாங்க. ஏதோ ஒரு விஷயங்க சட்டம் சம்மந்தப்பட்டது. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் அந்த மாதிரி கூட போயிருக்கலாம். அப்படி இல்லை ஏதோ ஒரு தவறு பண்ணி மாட்டி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து மாட்டியிருக்கலாங்க. ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு உண்டான தண்டனையாக கூட இது வரலாங்க. இது வந்து உங்களுடைய எந்த சுச்சுவேஷனும் அதில் பொருத்தி பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து நீங்கள் சீக்ரெட் நிறையா சொல்லி வைக்கிறீங்க, இவங்கக்கிட்ட சொன்னால் எங்கேயும் வெளியில் போகாதுன்னு. பட் அந்த சீக்ரெட்லாம் வந்து காசிப்பாக நிறையா பேருக்கு வந்து அவங்க ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த விஷயமும் நீங்கள் இப்போ ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, ஒரு விஷயத்துக்கு தெளிவான ஒரு முடிவு இல்லை, தெரியலை, ஒரு குழப்பமான ஒரு ஒரு உங்கள் வாழ்க்கையே ஒரு ஒரு சதுரங்க மாதிரி இருக்குது, ஒரு பகடக்காயாக உங்களை வச்சு விளையாடுறாங்க அப்படின்னா உங்களோட சீக்ரெட்டை நீங்கள் சொல்ல சொல்ல மற்றவங்க உங்கள் வாழ்க்கையில் விளையாடிட்டு போயிடுவாங்க. அதனால் சீக்ரெட்டை சீக்ரெட்டாக வைங்க. அடுத்தது வந்து நீங்கள் லவ் பண்ணுற பர்சனாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்த பர்சனாக இருக்கலாம், வரப்போகிற பர்சனாக இருக்கலாம். ஒரு கலர் கொஞ்சம் மாநிறம், கருப்புன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் மாநிறமாக இருக்கலாம். இது வந்து எல்லாருக்கும் ஒத்து போகணுங்கிறது கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இது ஜென்ரல் ரீடிங். பார்க்குற நிறையா பேருக்கு ஒத்து போவாங்க. ஒத்து போகிற விஷயங்கள் இதில் என்னென்ன கடவுள் கொடுக்குறாங்களோ அதை உங்களுக்கானதுன்னு எடுத்துக்கோங்க. ஃபோர்ஸ் பண்ணி எந்த ஒரு விஷயமும் உங்கள் மைண்டுக்குள்ளே போட்டு கஷ்டப்படாதீங்க. என்னோடய ரீடிங் எப்பயுமே கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லைங்க, அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரதுக்கு தாங்க. விடாமுயற்சியாக நீங்கள் வந்து இருந்து கான்ஃபிடென்ட்டோடு உங்கள் பிரச்சனை சரியாகும்னு நீங்கள் துணிச்சலோடு செயல்படும் போது தாங்க உங்கள் ப்ராப்ளம்லாம் ஓவர் கம் பண்ணி சார்ட் அவுட் பண்ணி அழகான ஒரு வாழ்க்கையை நோக்கி உங்கள் பிரயாணம், உங்கள் பயணம் அழகாக போகுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கடவுள் இருக்காங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். கடவுள் நம்ம கூட கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தால் மட்டும் போதுங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையும் தாண்டி வந்துடலாங்க. இந்த ஒரு இதெல்லாம் தாண்டி வரும்போது தான் நீங்கள் அந்த குடும்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ராஜாவாகவோ ராணியாகவோ நீங்கள் வந்து மாற போகிறீங்க. இது எல்லாமே வந்து உங்களை வந்து புடம் போட்டு பார்க்குற ஒரு விஷயங்க. உங்களை எப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு பண்பாளனா ஒரு குடும்பத்தை வந்து அழகாக காப்பாற்றக்கூடிய ஒரு அழகான வாழ்க்கை வேணும் அப்படின்னா சாதாரணமாக கிடைச்சாதுங்க. சில பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணி வரும்போது தான் உங்களுக்கு நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. உங்கள் டீப் இன்சைடுக்குள்ளே போகும்போது தான் உங்களுடைய பர்சனல் ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பவர் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அமைதியும் உங்களுக்கு வந்து வெளிப்படுங்க. இது எல்லா விஷயம் தாங்க உங்களுக்கு சக்ஸஸை நோக்கி உங்களை பயணிக்க வைக்குங்க. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸு, இவ்வளோ பாடு, இவ்வளோ பயணம், இவ்வளோ பிரச்சனைங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டு இருக்குதுங்க.
Behind the scenes angels guidance இதெல்லாம் நிறைய கொடுத்து கொடுத்து உங்களோட பிரச்சனையை அவங்க சரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்த்துக்கோங்க. அழகான ஒரு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் வந்து காத்துட்ருக்குங்க இந்த டோருக்கு பின்னாடி தான். எப்போ நீங்கள் இதை தட்டுறீங்களோ டக்குன்னு ஓப்பன் ஆகிடுங்க. வெயிட்டிங்கில் இருக்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்காக கடவுள் வந்து ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அது வந்து தெளிவான ஒரு சிந்தனையோட தெளிவான ஒரு முடிவு நீங்கள் அழகாக எடுக்கும்போது, அமைதியான ஒரு மனநிலையில் நீங்கள் அந்த தெளிவான ஒரு முடிவை எடுக்கும்போது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. உங்களை சுற்றி சக்ஸஸ் நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணத்தை கொண்டு போங்க. சிவகாளிமா அரக்கல் காடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தியக்காளி வந்திருக்காங்க. உங்கள் வாழ்க்கையே வந்து ஒரு அழகான ஒரு வெளிச்சமாகவும் சந்தோஷமாகவும் மாறக்கூடிய வரத்தை கொடுத்துட்டாங்க. அழகான வரங்க, வேணுங்கிறவங்க டக்குன்னு பிடிச்சிக்கோங்க. இந்த காளிமா வந்து எவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்க பாருங்களேன். நமக்கு சுற்றி உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவங்களெல்லாம் தலையை வெட்டி தூக்கி கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம சுற்றி எந்த விஷயம் மோசமான சுச்சுவேஷனாக இருந்தாலும் எல்லாத்தையும் சரி செஞ்சு நமக்கு ஒரு அழகான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுக்குற அந்த அத்திய காளிமாக்கு thanks Kalima அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நமக்கு வரம், அழகான வரம் கொடுத்துட்டாங்கல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அழகான வரம். வீரபத்ரா அப்படிங்கிறவங்க வந்துட்டாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய பாவங்களெல்லாம் போக்கிட்டாங்க, அதெல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு அப்படின்றாங்க. சேஞ்சஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஒத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை ஒரு அழகான ஒரு பயணத்தை கூட்டிகிட்டு போகும். இந்த ரெண்டு வரவுமே வந்து பயங்கரமான ஒரு வரவங்க. வீரபத்ராவாக இருக்கட்டும், மத்திய காளியாக இருக்கட்டும், நல்ல வரம் கொடுத்துட்டாங்க. யார் யாருக்கு எந்தெந்த வரம் வேணுமோ வாங்கிக்கோங்க. உங்களுடைய லைக்ஸு, கமெண்ட்ஸு இதுதான் எனக்கு ஒரு சின்ன ஒரு பூஸ்டப் மாதிரிங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.